இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பரான அப்டேட் வந்து பார்க்க போறோம்.
எஸ், NerkondaPaarvai படத்தோட டீசர் இல்லை ட்ரெய்லர்லாம் பார்த்து பயங்கர எக்ஸைட் ஆன எல்லாருக்குமே வந்து சூப்பரான விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா?
எஸ், boney kapoor ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஆக்சுவலி வந்து கல்பத்தி ட்வீட் போடுவாங்க இல்லையா, இன்னைக்கு ஒரு அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நாளைக்கு அப்டேட் இருக்கு, இன்னைக்கு அப்டேட் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ அப்டேட்டா போடுவாங்க.
ஆமாம் ஆமாம், எஸ்,
ஸோ அந்த மாதிரி இல்லை, பட் நிஜமாவே ஏதோ இன்னைக்கு 6 மணிக்கு ஷார்ப்பாக 6 o'clock ஒரு இம்பார்ட்டண்ட்டான அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்னு தெரியல, ஆனால் அந்த அப்டேட் வந்து இங்க கண்டிப்பாக அப்டேட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டேக் அடிச்சிருக்காங்க. யாருன்னா h vinoth and obviously நம்ம thala
Thala Ajith Kumar அப்புறம் டீம் எல்லாருமே வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டாக இருக்க போகுது?
ஸோ உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஒன்று படத்தோட ரிலீஸ் டேட்டாக இருக்கும், இல்லை
ஆமா, ஏன் சொல்லியிருந்தாங்கன்னா ஆகஸ்ட் 10 படம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க.
எஸ்.
ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா மேபி ஆகஸ்ட் 1 இல்லைனா வந்து ஜூலை லாஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டாபிக் போயிட்டு இருக்கான். ஸோ முன்னாடியே படம் ரிலீஸ் பண்ணலாம், எல்லா படமும் தள்ளி போகும், பட் இந்த படம் முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறாங்களாம். So maybe release date announce பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. வேற என்ன இருக்கு?
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் வந்து ஆக்சுவலி போனி ஆகலன்னு சொல்லி ஒரு பக்கம் டாக் ஓடிட்டு இருந்தது. ஒருவேளை வந்து படம் வித்திருக்க வாய்ப்பு இருக்குது.
யாருப்பா சொன்னா
இது உண்மையாக போனி ஆகலை, இது மேபி போனியாக இருக்கலாம்.
boney kapoor படமே போனி ஆகலையா?
ஆமாம், ஸோ ஒருவேளை NerkondaPaarvai எத்தனை கோடிக்கு போனியாக இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வரலாம், ரிலீஸ் டேட்டாக இருக்கலாம், இல்லை ஆடியோ லான்ஸாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாங்கண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரசிகர்கள் வந்து எந்த அப்டேட் கொடுத்தாலுமே சரி, ஆக மொத்தம் தலையோட அப்டேட் கொடுக்குறீங்களா, ஹாப்பி.
நாங்களும் பயங்கரமாக காத்துட்டு இருக்கோம். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த படமே வந்து ஒரு ஹிட்டான படம் தானே. ஒரு படம் ஹிட் ஆகுமா டவுட் இருந்தா பரவாயில்ல, இது ஆல்ரெடி ஹிட் மூவி தான், பிங்க் அப்படிங்கிற படத்தோட ரீமேக்.
அதுவும் நம்ம தலையை வச்சு பண்ணுறாங்க. ஸோ என்ன டவுட் அப்படின்றது ஒன்றுமே தெரியல.
ஆமா,
செம்ம ஹாப்பி எல்லாருமே தலை அப்டேட் இல்லை.
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிருக்காங்க தமிழ் ஆடியன்ஸ்க்காக மேபி.
ஆமாம்,
அப்புறம் என்னன்னா இன்னொரு விஷயம், வழவெல்லாம் நமக்கு கொஞ்சம் போனாலும் ஒரு மாதிரி இருக்கும், பட் இதுல நிறைய டயலாக்ஸ் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. First time for the first time தலையே சொல்லியிருக்காரு, 50 படத்துல பேச வேண்டிய அளவுக்கு ஒரே படத்துல பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் நிறைய பேசியிருக்காரு அப்படிங்கும்போது நமக்கும் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாகுது இல்லையா? அண்ட் இந்த படத்துல வந்து பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் விஜிஎம்லாம் இல்லை அப்படின்னாலும் படத்துக்கு தேவையான கிளாஸும் மாசும் கண்டிப்பா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு 6 மணிக்கு என்னவாகும். Because already poster விட்டுட்டாங்க, ட்ரெய்லர் விட்டுட்டாங்க, என்னப்பா இனி விட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.
yes,
and S, ஷார்ப்பாக நாங்களும் வந்துட்டு நீங்களும் வந்துடுங்க.
stay tuned with Kalakkal Cinema 6 PM. நாங்கள் சூப்பரான அப்டேட் வந்துடுறோம்.
மறக்காம நீங்க உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஸோ நேர்கொண்ட பார்வையிலேருந்து இந்த அப்டேட் வரப்போகுது, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் மறக்காம கீழே வந்து கமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் இந்த காம்பினேஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ பேர் நேர்கொண்ட பார்வைக்கு காத்துட்டு இருக்கீங்க, லவ் டுவர்ட்ஸ் அஜித்தை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச அந்த thala fans எல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம
தெறிக்க விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
டாடா வச்சு care from Swathi Krishnan.
tata. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.